நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 29, 2025. தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்கு இன்றைய நாளில் இதுவரை உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கி மனசு கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. ஏன்னா மாதா காரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 6ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு உங்களுடைய 9ஆம் அதிபதி சூரிய பகவானும் 5ல் உச்சமடைஞ்சு தாய் தந்தையர்களுடைய காரக கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். சரிங்களா? சுபகிரகங்கள் எல்லாருமே கொஞ்சம் வலுப்பெற்று இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு நாள். ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் வந்து 8ஆம் இடமும் வலுவாக இருக்குது. அப்படின்னா என்ன? நோய், கடன், வம்பு, வழக்கு, ரணருண ரோகம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகி அதற்கப்புறம் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். குறிப்பாக சகோதர யுத்தங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சொத்துக்களில் ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். தாய் தந்தையர்களுடைய அருள் வந்து இன்றைக்கி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அன்பாகவும் ஒரு கனிவாகவும் இன்றைக்கி பேசுங்க. அவங்கள மனசு இது வரைக்கும் நோகிறமாக நீங்கள் பண்ணியிருந்தாலும் கூட இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள் இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்சமான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துறது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வந்து தனுசு ராசிக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்துக்கு சென்று வழிபட்டு வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை இன்றைக்கி கொடுக்கும். சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு நாள். அதனால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வயதான முதியோர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யணும். அதே போல் வெளியில் இருக்கக்கூடிய அனாதை காப்பகங்கள், ஆசிரமங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் உணவு அளித்து வருவது, உடைகள் வாங்கி கொடுப்பது, இல்லை கால் இல்லாத ஊனமுற்றவர்களுக்கு வந்து ஏதாவது ஊன்றுகோல் வாங்கி கொடுக்குறது, சைக்கிள் வாங்கி கொடுக்குறது ஏதோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த புண்ணியம் வந்து பல மடங்கு வந்து உங்கள் கணக்கில் சேர்க்கப்படும். சரிங்களா? தனுசு ராசிக்கு இன்றைய நாள் வந்து நிஜமாகவே நன்றாகவே இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் சுணக்கம் ஏற்படும். பொருளாதார செலவுகள் வந்து நிச்சயமாக இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கேற்ற வருமானம் வந்து சேரும். ஸோ இன்றைக்கி ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தன்னம்பிக்கையோடும் இறை வழிபாட்டோடும் செய்யும் பொழுது நிச்சயமாக எவ்வளோ பெரிய துன்பத்தையும் உங்களால் ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். நன்றி.